நல்ல சிந்தனை நல்ல நிகழ்வுகளை ஈர்க்கும். எதிர்மறை சிந்தனை துன்பங்களையும் நோய்களையும் ஈர்க்கும் என்பது இந்த பிரபஞ்சத்தினுடைய விதி. அமெரிக்காவிலே நடந்த ஒரு சம்பவத்தை உங்களிடத்தில் நினைவுபடுத்த நான் முயற்சி செய்கிறேன். ஒருவர் குளிர்சாதன பெட்டிக்குள்ளாக சிக்கிக்கொண்டார். ஒரு பெரிய பெட்டி, அது குறி குளிர்சாதன பெட்டி, அதற்குள்ளாக சிக்கிக்கொண்டார். அவர் தொடர்ந்து நினைத்து கொண்டே இருந்தார். என்ன நினைத்தார் தெரியுமா? இங்கே இங்கே குளிரால் நான் இறந்து போவேன் என்று நினைத்தார். இங்கே குளிரால் நான் இறந்து போவேன் என்று அவர் நினைத்தார். அடுத்த நாள் அவர் இறந்திருந்தார். அடுத்த நாள் அவர் இறந்து போயிருந்தார். ஆனால் உண்மையில் நடந்தது என்ன தெரியுமா? உண்மையில் அந்த இயந்திரம் இயங்கவே இல்லை. அதிலே குளிரே இல்லை. அந்த குளிர்சாதன அறையிலே குளிரே இல்லை. அவரை கொன்றது குளிர் அல்ல, அவரது சிந்தனை தான். அவருடைய சிந்தனை தான் அவரை கொன்றது. பிரபஞ்சத்தினுடைய சக்தியினுடைய ஒத்திசைவு என்பது இந்த உலகம் முழுவதும் இந்த உலகம் முழுவதும் பிரபஞ்ச சக்தி நிரம்பி வழிகிறது என்பதை நாம் அடிக்கடி பதிவுகளிலே காண்கிறோம். அந்த சக்தியை நாம் ஈர்க்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மனம் முதலில் தூய்மையானதாக இருக்க வேண்டும். சாயப்பா சொல்லுகிறார் சாயப்பா சொல்லுகிறார் உங்களுடைய பாரத்தை உங்களுடைய பாரத்தை என் மீது ஒப்படையுங்கள், நான் உங்களை வழி நடத்துவேன். வழித்துணை பாபா உங்களோடு நான் இருக்கிறேன், உங்களுக்கு வழியிலும் வாழ்விலும் நானே துணை இருப்பேன் என்று சொல்லுகிறார். அதை அப்படியே ஒப்படைத்து விட்டால் நம்முடைய கவலைகளை மனதிலே வைத்து கொள்ளாமல் சாய் பாபாவை நினைத்து கொண்டு இந்த பிரபஞ்ச சக்தியோடு இணைந்து வாழ்கிறேன் என்று நினைத்தாலே, இந்த பஞ்சபூத சக்தியினுடைய விளக்கமானதை புரிந்து கொண்டால் நாமும் நம்முடைய உடலும் நம்முடைய வாழ்க்கையும் பஞ்சபூதங்களால் ஆனவை. ஒவ்வொரு பஞ்சபூதமும் நம்மை வெவ்வேறு வழிகளிலே வெவ்வேறு வழிகளிலே செம்மைப்படுத்தும் என்பதை நம்பினால் இந்த பூமி உடல் வலிமை, நிலையான அடித்தளம். அக்னி என்பது செயல்படுகின்ற திறன் என்பதை அறிவோம். தைரியம், ஆர்வம் என்பதையும் அறிவோம். வாயு என்பது உயிரினுடைய ஓட்டம், சுதந்திரம், உற்சாகம். நீர் என்பது உணர்ச்சி, கருணை, சாந்தம். நீர் என்பது. ஆகாயம் என்பதோ விரிவான சிந்தனை, அது ஆன்மீக பரப்பு. மனம் என்பது கலங்கினால் இந்த பஞ்சபூதங்களெல்லாம் கலங்கி, இந்த ப நம்முடைய பஞ்சபூதம், எல்லா எல்லாருடைய பஞ்சபூதமும் அல்ல, நம்முடைய பஞ்சபூதம் கலங்கி ஆரோக்கியத்தை பாதிக்கும். மனம் அமைதியாக இருந்தால் பஞ்சபூதங்களெல்லாம் சீராக இருந்து செம்மையாக இருந்து நம்முடைய வாழ்க்கையை ஆரோக்கியமானதாக ஆரோக்கியமானதாக மாற்றும்.
வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை நாம் பார்ப்போம். நல்ல சிந்தனை. நல்ல சிந்தனை என்பது தினமும் தினமும் நான் அமைதியாக இருக்கிறேன், சாய்பாபா என்னை காக்கிறார் என்று மனதிலே நினைத்து கொள்ளுங்கள். அடுத்து நாம ஜபம், ஓம் சாய்ராம் என்று தொடர்ந்து உச்சரிப்பது. மனதையும் உடலையும் சுத்தப்படுத்தி நன்றாக நல்வழிப்படுத்துவது. மூன்றாவதாக ஒப்படைப்பு. அகந்தையை விட்டுவிட்டு சாய்பாபா செய்கிறார் என்று நம்ப வேண்டும். அதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். அடுத்து நான்காவதாக அன்பு பகிர்வு. பிறருக்கு சிரிப்பு, பிறருக்கு உதவி. அந்த அன்பு, அந்த உதவி பத்து மடங்காக திரும்பி நமக்கு வரும் என்பதை நம்ப வேண்டும். ஐந்தாவதாக இயற்கையோடு இணைந்திருப்பது. அதாவது மரங்கள், நீர், காற்று, மண், மண், வானம் இவை அனைத்தோடும் நாம் இணைந்திருப்பது. இந்த இணைப்பு என்பது பாசத்தை நமக்கு தரும், பிரபஞ்சத்தோடு பாசத்தை தரும். ஆன்மீக புரிதல் நமக்கு வாழ்க்கையிலே வரும். சோதனைகள் எல்லாம் தண்டனைகள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள முடியும். அது நம்முடைய சிந்தனையினுடைய பிரதிபலிப்பாக மாறும். தூய சிந்தனை, தூய சிந்தனை பிரபஞ்ச சக்தியை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். சாய்பாபாவினுடைய நாமத்தை நினைத்தால் பஞ்சபூதங்கள் சமநிலைப்படும். மனம் வலிமையாக இருந்தால் எந்த தடையும் நம்மை வீழ்த்தவே முடியாது, வீழ்த்தவே முடியாது. முடிவாக எங்கிருந்தாலும் யாராக இருந்தாலும் ஒரே விதி, ஒரே விதிதான் செயல்படுகிறது. நீங்கள் சிந்திப்பதை நீங்கள் இருக்கிறீர்கள். சாய்பாபாவை நினைத்தால் பிரபஞ்ச சக்தி உங்களை காக்கும். பஞ்சபூதங்கள் உங்களோடு இணைந்து வாழ்க்கையை ஆரோக்கியம், அமைதி, வளம், ஆனந்தம் நிறைந்ததாக மாற்றும். ஆனந்தம் நிறைந்ததாக மாற்றும். நாம் இவைகளை புரிந்து கொண்டால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கை உயரும். உயர்வது மட்டுமல்ல, நாம் எந்த நிலையில் இருந்தாலும், எந்த நிலையில் நாம் இருந்தாலும் கூட நம்முடைய வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கையாக மலரும், வளரும், மற்றவர்களையும் வளர்த்தும். ஆகவே அறிந்து கொள்ளுங்கள் அன்பர்களே. இது குறித்து ஏதாவது உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய ஆலோசனைகளை இந்த கமெண்ட் பாக்ஸிலே பதிவீடு செய்யுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே அதை பற்றி நாம் சிந்திப்போம், சந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.